அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு உங்களை அள்ளிக்க துடிக்கும் மர்ம நபர், இதனால் தலைகீழாக மாறப்போகும் உங்களுடைய வாழ்க்கை. அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்த ராசிநாதனான சுக்கிரன் தற்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் அமர்ந்து ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ராசியில் சுபகிரகமான சுக்கிரன் அமர்வது என்பது மிகச்சிறந்த ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அதுவும் சொந்த ராசியில் ஆட்சி பலத்தோடு அமர்வது என்பது அற்புதமான அமைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இந்த வாய்ப்பினை ரிஷபராசினியர்களான நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நல்ல முறையில் உங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றி கொள்ளலாங்க. இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்களும் கூட இப்போது அந்த காரியத்தை நீங்கள் முயற்சிக்கும் போது சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டுங்க. குறிப்பாக ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை மறுக்கப்பட்டு மற்றும் தாமதப்பட்டு வந்த நிலையில அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய தொழில் தொடங்குவது சம்பந்தமான முயற்சிகளிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக இருவருக்கும் இடையில் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வத மூலமாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் சுமூகமாக ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குரு இருப்பது பொருளாதாரத்தை உயர்த்துங்க.
பத்தில் சனி ராகு போன்ற பாவ கிரகங்கள் இருப்பதும் தொழிலில் புதிய உத்வேகத்தை தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு மூன்றில் புதன் இருக்கிறார். சில நேரங்களில் ஒரு காரியத்தை செய்துவிட்டு இப்படி மாற்றி செய்திருக்கலாம் என போல இருக்கிறதே என்று நினைக்கும்படி சில நிகழ்வுகள் நேரும் என்பதால் பொறுமையும் கவனமும் தேவைங்க. அது மட்டும் இல்லாம இரண்டில் சூரியனும் சுகஸ்தானத்தில் கேது செவ்வாய் இணைந்து சனி ராகு பார்வையில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அதே போல் புதிதாக இடம் வாங்குவது, மனை வாங்குவது, வாகனம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சொத்து வாங்கும் போது ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை நல்ல விசாரிச்சு படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லது. அதே போல் கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பண பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை தந்தரும்படியாக சஞ்சரிக்கிறார் சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை தருங்க. திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் உள்ளது. கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. தேவையான சந்தர்ப்பங்களில் பிறர் உதவி உங்களை தேடி வர இருக்கு என்பதை கேதுவினுடைய சஞ்சார நிலைகள் எடுத்துக்காட்டுது. அதே போல் இந்த காலகட்டத்துல அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்க இருக்கு. உங்களுடைய பிள்ளை அல்லது பெண் ஒருவர் உயர்கல்வி காரணமாகவோ அல்லது உத்தியோக கருதியோ வெளிநாடு செல்லும் யோகமும் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினியர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் அவரது ஆட்சி வீடாகி கும்பராசியில் பூரண சுபபலம் பெற்று திகழ்வதால் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உற்சாகத்தை அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு ஒன்றையும் நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்றி செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் அலுவலக ஆவணங்களை கையாள்பவர்களும் அலுவலக பண பொறுப்பில் இருப்பவர்களும் அதிக எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. ஏன்னா இவற்றில் நிகழக்கூடிய ஒரு சிறு தவறும் உங்கள் மீது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறையும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. சுக்கிரன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் சாதகமாக இருப்பதால் லாபகரமான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய முதலீடுகளிலும் விஸ்தரிப்பு திட்டங்களிலும் அளவோடு நீங்கள் தாராளமாக ஈடுபடலாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வர்த்தகம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. பிரபலமான வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றுடன் விற்பனை ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. இந்த ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் போது தீர ஆவணங்களை படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் சரக்குகளை அனுப்புவதற்கு முன்னர் முன்பணத்தை வாங்கி கொண்டு அதற்கு பிறகு சரக்குகள் அனுப்புவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை அன்பர்களுக்கு கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அவற்றின் காரணமாக வருமானமும் உயர இருக்குதுங்க. அதே போல சினிமா துறையினர் தங்களுடைய ஆடம்பர செலவுகளை மட்டும் சற்று குறைத்து கொள்வது நல்லது என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுதுங்க. பணியாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதே போல் திருமணமாகியுள்ள திரைப்பட நடிகை மற்றும் நடிகர்கள் ஆகியோரிடையே பரஸ்பர கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல தெய்வீக நிறுவனத்தை பாதுகாத்து கொள்ள உதவும் ஒரு சிலர் நீதிமன்றம் செல்ல வேண்டி இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிக கவனத்தோடு ஒரு செயலை செய்யும் போது நிச்சயம் பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சமாளித்து முன்னேறி விடுவீர்கள் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் செல்வாக்கு நீடிக்குதுங்க. இந்த வாரத்துல வழக்கறிஞர்களின் உதவியை நீங்கள் நாட வேண்டியிருக்கும். பேச்சில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல அரசியலிலிருந்து ஓய்வு பெற்று விடலாம் என்ற மனப்பான்மை கூட அதிகரிக்கும். இது மாதிரியான நேரங்கள்ல உங்களுக்கு பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் இறங்க வேணாம். ஒரு சிலருக்கு கட்சியில் வீண் அபவாதம் ஏற்படக்கூடும். கட்சி தொண்டர்கள் உள்ள தொடர்பை அளவோடு கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது அவசியங்க. அதே போல ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிபதியான புதன் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருகிறார். அதனால் பாடங்கள மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. விளையாட்டு போட்டிகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றி வாகை சூட கிரக நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. விசேஷ உயர்கல்வி பெற வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதும் செவ்வாயும் விவசாயத்துறைக்கு தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் பல நன்மைகள் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. தேவைக்கு சற்று அதிகமாகவே தண்ணீர் வசதி கிடைக்க இருக்கு. சில தருணங்கள்ல அதிக மழையினால் பயிர்களுக்கு சிறிது சேதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மூலம் அதிக நஷ்டம் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகாலட்சுமியை வணங்குங்க. மாற்றுத்திறனாளிக்கு இயன்ற உதவி செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.